எல்லோரும் welcome. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹ் உங்களை எல்லோருக்கும் பரக்கத் செய்வானாக. யார் யாரு? முஃப்லிஹா சையத் பாஷா எப்படி இருக்கீங்க? ஃபர்ஹா ஃபாத்திமா முஹம்மது யஹ்யா எப்படி இருக்கீங்க? மரியம் முஆத் எப்படி இருக்கீங்க? பாரக்கல்லாஹு ஃபீக், மாஷா அல்லாஹ். அப்புறம் அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு ஸ்கூல் எல்லாம் எல்லாம் ஹாலிடேஸ் ஆரம்பிச்சிருச்சுல்ல? மாஷா அல்லாஹ். எத்தனை நாள் எல்லாம்? ஜனவரி தேர்ட் ஃபோர்த் வரைக்குமா? நம்முடைய கிதாப், நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் அவங்களுடைய ஃபதாயிலுல் கலிமாத்தில் அர்பா, நான்கு வார்த்தைகளின் சிறப்புகள் நாம எடுத்துக்குவோம். இன்னும் வர வேண்டியவங்க யாரும் வந்துட்டாங்களா? மரியம் முஆத், எப்போ உங்க ஊருக்கெல்லாம் போறீங்க? லீவு நாள்ல போறீங்களா? இன்ஷா அல்லாஹ். ஜசீரா welcome. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அலீம் ஹபீப் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், எப்படி இருக்கீங்க? Welcome. Let us start. நம்ம ஆரம்பிச்சிருவோமா? ஓகே, நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லாஹ், அல்லாஹ் அவர்களை பாதுகாப்பானாங்க. அவங்க நம்முடைய இந்த புத்தகத்துல நான்கு வார்த்தைகள் சிறப்புகள், சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த நான்கு வார்த்தைகளுடைய நன்மைகள் சிறப்புகளை பற்றியான பாடத்துல பாடம் ஏழு, ஏழாவது பாடத்துல நாம ஹதீஸ் படிக்க இருக்கிறோம். நன்மைகள் வழங்கி பாவங்களை அழிக்கும் வார்த்தைகள். நன்மைகளையும் வழங்கும், நாம் செய்த பாவங்களை அழிக்கவும் செய்யும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பற்றி நாம் படிப்போம். இந்த வார்த்தைகளின் சிறப்புகளில் இன்னொன்று, இன்னொன்றுனா இதுக்கு முன்னாடி ஒவ்வொன்றா படிச்சுட்டு வந்தோம். அது மட்டும் இல்ல, இன்னொன்றும் சிறப்பு இருக்கு. என்னன்னா, அல்லாஹ் இவ்வார்த்தைகளை தன் அடியார்களுக்காகவே தேர்ந்தெடுத்துள்ளான்.
இந்த நான்கு வார்த்தைகளையும் அல்லாஹ் தாலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். எவ்வளவோ வார்த்தைகளுக்கு மத்தியில தன்னுடைய அடியார்கள், அதாவது நாம தான், அது அல்லாஹுடைய அடியார்கள் நாம தான். அப்போ அல்லாஹுவே வணங்க வேண்டும்ங்கிறக்கா படைக்கப்பட்டிருக்கிறவங்க நாம. அப்போ நமக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிற வார்த்தைகள், எல்லா வார்த்தைகளையும் அல்லாஹ் சிறந்த வார்த்தைகளா தேர்ந்தெடுத்திருக்கிறான். இந்த வார்த்தைகளின் மூலம் அல்லாஹுவை நினைவு கூறுபவர்களுக்கு, யாரெல்லாம் இந்த வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வை நினைக்கிறாங்களோ, அதாவது திக்ரு செய்யறாங்களோ, அவங்களுக்கு பெரும் நற்கூலியையும் நிறைவான நன்மைகளையும் ஏற்படுத்தி வைத்துள்ளான். யாராவது சுப்ஹான் அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர சொல்லி திக்ரு செய்தா அவங்களுக்கு நிறைய கூலி உண்டு, அல்லாஹ்வோட ரிவார்ட், சவாபு இருக்குது, அஜ்ரு இருக்குது. அதே மாதிரி நிறைய நன்மைகள், அதுவும் நிறைவான நன்மைகள், அதாவது குறையே இல்லாத அளவுக்கு நிறைய நன்மைகளை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுப்பான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அவங்க சொன்னதா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு ஆக இருவரும் அறிவிக்கிறார்கள். அப்படின்னா இப்ப நம்ம படிக்க போற ஹதீஸ ரெண்டு சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. ஒருத்தவங்க அபூ ஹுரைரா, இன்னொருத்தவங்க அபூ சயீத். ரெண்டு பேருமே ரசூலுல்லாவுடன் தாங்க கேட்டதை சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஹதீஸ படிப்போம். இன்னல்லாஹ அஸ்தஃபா மினல் கலாமி அர்பஅன் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். ஃபமன் قال சுப்ஹானல்லாஹி குதிப லஹு இஷ்ரூன ஹஸனா وحطت عنه عشرون سيئة ومن قال الله أكبر مثل ذلك ومن قال لا إله إلا الله مثل ذلك ومن قال الحمد لله رب العالمين من قبل نفسه كتب كتبت كتبت له ثلاثون حسنة وحط عنه ثلاثون خطي خطيئة. என்ன அல்லாஹ்வுடைய நபி சொல்றாங்கன்னா, அல்லாஹ் நான்கு வார்த்தைகளை தேர்வு செய்திருக்கிறான். அல்லாஹ் நான்கு வார்த்தைகள், அது எந்த வார்த்தைகள்? தோ அவை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர். இந்த நாலு வார்த்தைகள் அல்லாஹ் நமக்காக தேர்வு செய்திருக்கிறான், செலக்ட் பண்ணிட்டான். எதுக்கு அப்படின்னா, சுப்ஹான் அல்லாஹ் என்று யார் கூறுகிறாரோ, யார் ஒரு தடவை சொன்னாலும் சரி, அவருக்கு இருபது நன்மைகள் எழுதப்பட்டு இருபது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன.
ஒரு நன்மை இல்ல, இருபது, டுவெண்ட்டி. ஓகே, அது மட்டும் இல்ல, அந்த இருபது நன்மைகளை அல்லாஹ் எழுதுறது மட்டும் இல்ல, இருபது பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய நபி. இது முதல்ல சுபஹான் சுபஹான் அல்லாஹ்வுக்கு. ரெண்டாவது, அல்லாஹு அக்பர் என்று யார் கூறுகிறாரோ அவருக்கும் இதே போன்ற கூலி கிடைக்கும். அப்படின்னா அல்லாஹ் அக்பர் சொன்னாலும் இருபது நன்மைகள் எழுதப்படும், இருபது பாவங்கள் மன்னிக்கப்படும். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று யார் கூறுகிறாரோ அவருக்கும் இதே போன்று கிடைக்கும். அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாலும் இருபது நன்மைகள் எழுதப்படும், இருபது பாவங்கள் மன்னிக்கப்படும். அப்புறம் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று உளப்பூர்வமாக யார் கூறுகிறாரோ, இந்த ஹதீஸ்ல இங்க கவனிக்கணும், அல்ஹம்துலில்லான்னு மட்டும் சொல்லப்படல, கூடவே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்றது கூட திக்ர்ல உள்ள வார்த்தை தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சுப்ஹானல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பருக்கெல்லாம் சொன்னாங்களோ அதே மாதிரி அல்ஹம்துலில்லான்னு மட்டும் சொல்லாம அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்றதை இங்க சொல்றாங்க. என்று யார் உளப்பூர்வமாக, அது உளப்பூர்வம்னா மனசால, மனப்பூர்வமா, அதாவது மனசால விரும்பி அது சொல்லணுங்கிற ஆசையோடு சொல்றது, சரியா? என்று உளப்பூர்வமாக யார் கூறுகிறாரோ அவருக்கு முப்பது நன்மைகள் எழுதப்பட்டு முப்பது பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. நீங்க பாருங்க, சுப்ஹான் அல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் அக்பர், இதுக்கெல்லாம் இருபது இருபது இருபது. அப்ப இருபது நன்மைகள் எழுதப்படும், இருபது பாவங்கள் மன்னிக்கப்படும். இங்க அல்ஹம்துலில்லாவுக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்னு சொன்னா அவருக்கு ஒரு தடவை அவர் சொன்னா கூட முப்பது நன்மைகள் எழுதப்பட்டு முப்பது பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த செய்தியை இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லா முஸ்னதுல எட்டாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஹதீஸா பதிவு செய்திருக்கிறாங்க. இமாம் ஹாக்கிம் அவங்களுடைய அல் முஸ்தத்ரக்ல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸா பதிவு செய்திருக்கிறாங்க. சஹீஹு ஜாமியில ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி பதினெட்டாவது ஹதீஸா பதிவு செய்திருக்கிறாங்க. இந்த நான்கு கலிமாக்களில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்ற கலிமாவில் மட்டும் உளப்பூர்வமாக என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக கூறியுள்ளார்கள். அதாவது இந்த வார்த்தையை மத்ததுக்கெல்லாம் சொல்லாம இதுக்கு மட்டும் கூடுதலா எக்ஸ்ட்ராவா அதிகமா மனப்பூர்வமா உளப்பூர்வமா, அதாவது உள்ளத்தால அது சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏனெனில் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை பெரும்பாலும் சாப்பிட்ட பின்போ அல்லது பருகிய பின்போ அல்லது ஏதேனும் ஒரு பாக்கியத்தை அடைந்த பின்போ தான் கூறப்படும். இப்ப அல்ஹம்துலில்லாஹ் நம்ம எப்ப சொல்லுவோம்? சாப்பிட்ட பிறகு நாம ஒரு நன்மை அடைஞ்சோம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சாப்பாடு கொடுத்தா அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டோம், உடனே அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அத்அமனி ஹாதா வரஸகனிஹி மின் கைரி ஹவுலி மின்னி வலா குவா அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி சாப்பிட்ட பிறகு, அப்புறம் ஏதாவது குடிச்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். அதே மாதிரி நமக்கு ஏதாவது அல்லாஹ் ஒரு நன்மையை வழங்குறான், நம்ம ஒரு சந்தோஷம், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் எனக்கு கொடுத்துருக்கான் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு. அது உலகத்துல எவ்வளவு விஷயத்துல இருக்கிறோம். அப்ப அந்த நேரத்துல எல்லாம் நாம மனப்பூர்வமா தான் சொல்லுவோம் இல்லையா? அப்ப அந்த விஷயத்தை சொல்லும் போது நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹ்வுக்கு ஒரு thanks சொல்லணும் அப்படிங்கறதுக்காக தான் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி அல்லாஹ்வை புகழ்வோம். அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு தான் எல்லா புகழும் எல்லா நன்றிகளும் அப்படின்னு அர்த்தம். அப்ப அதை மனப்பூர்வமா சொல்வோம். அப்போ இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாக்கியத்தை அல்லாஹ்வோட ஒரு நன்மை அடையும் போது தான் அதை சொல்வோம். ஏதேனும் ஒன்று கிடைத்து விட்டால் அப்போதுதான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வதற்குரிய நேரம் வருவது போன்று இருக்கிறது. உண்மையிலே நமக்கு நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருக்கிறது இல்ல, ஏதாவது ஒண்ணு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம அந்த நேரம் வந்துருது, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்ற நேரம் வந்துருது. ஆனால் ஏதாவது ஒரு அருட்கொடை கிடைத்தது என்பதற்காக மட்டுமின்றி இங்க கவனிக்கணும், உளப்பூர்வமாக ஒரு அடியான் அல்ஹம்துலில்லாஹ் கூறினால் அவனுக்கு அதிகமான நன்மை கிடைக்கும். அதாவது நம்முடைய ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ரி இங்க ஒரு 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 விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாவை நம்ம வழக்கமா சொல்றது எப்படின்னா, ஏதாவது சாப்பிட்ட பிறகு, குடிச்ச பிறகு, ஏதாவது நமக்கு அல்லாஹ்வோட வந்து ஒரு நன்மையை நம்ம அடைஞ்ச பிறகு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். ஆனா இதெல்லாம் இல்லாத நேரத்துல கூட ஒருத்தர் உளப்பூர்வமா அதை சொல்லணுங்கிற ஆசையில, சொல்லணுங்கிற விருப்பத்துல, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுங்கிற விருப்பத்துல எப்ப வேணும்னாலும் அவர் சொல்லுவாரு அப்படின்னா அதுக்குத்தான் அந்த ஸ்பெஷல் கூலி. அவருக்கு முப்பது நன்மைகள் வழங்கப்படுது, முப்பது பாவங்கள் மன்னிக்கப்படுதுன்னா அப்ப அவருக்கு நன்மை கூடுதலா கிடைக்குது. அப்ப இந்த நன்மை சுப்ஹானல்லாஹ் சொல்லும் போது இல்ல, ஏன்னா அங்க இருபது தான். அதே மாதிரி லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லும் போது கூட இல்ல, அதுக்கு இருபது தான். ஆனா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லும் போது இருக்குது, அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது கூட இருபது நன்மைகள் தான். அப்ப இருபது நன்மைகள் கொடுத்து இருபது நன்மைகளை இருபது பாவங்களை அல்லாஹ் அழிக்கிறானா, அது எல்லாமே சுப்ஹானல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ் அக்பருக்கு இருக்கு. ஆனா அல்ஹம்துலில்லாஹ்வை ஒருத்தர் மனப்பூர்வமா விரும்பி சொல்றாருன்னா அப்ப அவர் வந்து இதுக்காகவே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணுங்கிறதுக்கு சொல்றாரு இல்லையா? அப்ப அவருக்கு அதுக்கு பத்து நன்மை கூட, பத்து பாவங்களை இன்னும் அழிக்க சேர்த்து அடிக்கப்படுது. அப்போ இங்க முப்பது அப்படின்னு ஷேக் அவங்க இங்க இந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கலாம். என்னன்னா, நாம ஒரு ஹதீஸை படிச்சோம், ஆனா அந்த ஹதீஸ்ல இப்படி ஒரு விளக்கம், இப்படி ஒரு புரிய வேண்டிய விஷயம் இருக்கு அப்படிங்கறது முதல்ல நான் சொன்னேன்னா சொல்லல. அப்ப இங்க பாருங்க, நாம புரிய ஒரு விஷயத்துல நம்முடைய அறிவு குறைவா இருக்கிறதுனால நாம குறைவா தான் புரிஞ்சுக்குவோம். ஆனா நம்மை விட பெரிய அறிஞர்கள், ஒரு ஹதீஸை எப்படி விளங்குறாங்க, அதுல ஒரு விஷயத்தை எப்படி புரிய வைக்கிறாங்க அப்படிங்கிறத இதுக்கு ஒரு உதாரணமா பார்க்கலாம். ஏன்னா ஷேக் அப்துல் ரஸாக் அல் பத்ர் ஹஃபிதஹுல்லா அவங்க வந்து ஒரு பெரிய ஸ்காலர், ஓகே, பெரிய கல்விமான். அப்ப அவங்க வந்து இந்த ஹதீஸ்ல இருந்து இந்த ஒரு கருத்து இருக்கு அப்படின்னு புரிய வைக்கிறத வச்சுதான் நமக்கு தெரியுது. ஆமால பாருங்க, அந்த ஹதீஸ் அந்த விஷயத்துக்கெல்லாம் இருபது இருபது இருபதுன்னு தான் ரசூல்லா சொல்றாங்க. ஏன்னா சுபஹான் அல்லாவுக்கும் லா இலாஹ இல்லல்லாஹுக்கும் அல்லாஹ் அக்பருக்கு இருபது தான். ஆனா இங்க வந்து முப்பது ஏன் சொன்னாங்க அப்படின்னு கேள்வி வரும்போது நமக்கு அது உடனே நம்ம புரியல. ஆனா ஷேக் வந்து இந்த இடத்துல உளப்பூர்வமாக சொல்லுங்கன்னு இந்த விஷயத்துக்கு மட்டும் குறிப்பிடும் போது முப்பது நன்மைகள் ரசூல்லா சொல்லியிருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா, அதாவது நம்ம பொதுவா சொல்லும் போதெல்லாம் நம்ம மனசாலதான் சொல்லுவோம். அதையும் என்ன, ஆஹ் அல்லாஹ்விடம் ஒரு நன்மை அடைஞ்சிட்டோம்னா சாப்பிட்ட உடனே அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். ஆனா சாப்பிட்ட பிறகு மட்டும் இல்ல, எப்பவுமே அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு விரும்பி சொல்றோம் அப்படின்னா அது மத்ததை விட விரும்பி சொல்ற நேரம் வந்திருக்கிற நேரம் இருக்கும்போது அந்த நேரம்லாம் இல்லாத நேரத்துல ஒருத்தர் சொல்றாரு, அதுக்கு அவருக்கு பத்து நன்மைகள் இன்னும் மத்ததுக்கு இருக்கிறத விட கூடுதலா கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு ஷேக் அந்த இடத்துல குறிப்பிடல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் கூட நம்ம சொல்லலாம். வெறும் அல்ஹம்துலில்லாஹ் மட்டும் இல்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படின்னு சொல்லலாம். அதை மனசால ஒருத்தர் விரும்பி சொல்லும்போது அதுக்கு கூட அவர் ஒரு தடவை சொன்னாலும் முப்பது நன்மைகள் அவருக்கு எழுதப்பட்டுடும். அதான் எழுதப்படணும், யார் எங்க எழுதப்படும்? நம்முடைய நன்மை தீமைகளின் ஏடு இருக்குது இல்லையா, அந்த நன்மை தீமைகள் ஏட்டுல நன்மையே அல்லாஹ் தஆலா எழுதி வைக்கிற மலக்குகள் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி எழுதிக்கிட்டே இருப்பாங்க. அதுல முப்பது நன்மைகள் எழுதப்பட்டிருது. அதே நேரத்துல அதே ஏட்டுல நாம இதுக்கு முன்னாடி செய்த தீமைகள், நம்ம ஏதாவது தப்பு பண்ணியிருப்போம், அதுல எழுதப்பட்டிருக்கும். அது அழிக்கப்படணுமா இல்லையா? அது அழியணும்னா இதை சொல்லும் போது அல்லாஹ் மலக்குகளுக்கு சொல்லுவான், அதை அழிச்சிருங்க, அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, அவருக்கு பத்து அஹ் என்னது இருபது நன்மைகள் வழங்குங்க, இருபது பாவங்கள் அழியுங்க. ஆஹ் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லியிருக்காரு, அதனால அவருக்கு முப்பது நன்மைகள் வழங்குங்க, முப்பது பாவங்களை அழிச்சிருங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லுவாங்க. அப்போ இது எல்லாமே இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நாம இதற்கு பிறகு வரக்கூடிய தலைப்பை படிப்போம். ரம்ஜான் அலி ரிஃபாய் ஃபாத்திமா எப்படி இருக்கீங்க? Welcome, பாரக்கல்லா ஃபீக்கும். மாஷா அல்லாஹ். மரியம் முஆத் பாரக்கல்லா ஃபீக். இன்ஷா அல்லாஹ் ஜனவரி ஃபிஃப்த். அப்படியா, உங்களுக்கு ஃபிஃப்த்ல தான் ஸ்டார்ட் ஆகுதா? நீங்க அங்க சித்தூர்ல இருக்கிறீங்க இல்லையா? ஓ அப்படியா. Will you be coming to P P P P T? Yes, நான் கூட வரேன். நான் நசீபா, ருமேசா, சாலிஹ் எல்லாரும் வரோம் இன்ஷா அல்லாஹ். ஆனா என்னன்னா நாங்க வந்து டுவெண்ட்டி தேர்டுக்கு கிளம்பிடுவோம். ஆனா இந்த ஜான்வரி நீங்க சொன்ன டேட்ல அங்கிருந்து கிளம்பிடுவோம், பள்ளப்பட்டியில இருந்து கிளம்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதனால நாங்க கிளம்புற நேரத்துல நீங்க பள்ளப்பட்டிக்குள்ள என்டர் ஆவீங்க. அல்லாஹ்வுடைய நாட்டம் அப்படிதான் இருக்குது. ஹைர் கதருல்லாஹி மாஷா ஃபஅல். ஓகே, சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.